Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். டெய்லி இதை கேட்டுட்டு போறவங்களுக்கு எவ்வளோ ஆசீர்வாதமா இருக்குன்னு நீங்க ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்கீங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படி இது ஒரு உதவியாக இருக்கும். தேவனும் மகிமைப்படுவார். ஆமென். இன்றைய நாள்ல பாருங்க, கொலோசியர் 2ஆம் அதிகாரத்துல இருந்து ஒரு வசனத்தை நம்ம பார்க்க போறோம். கொலோசியர் 2ஆம் அதிகாரத்துல பவுல் நிறைய விஷயங்களை கொலோசியர் சபைக்கு சொல்லிக்கிட்டு வர்றாரு. எப்படி தேவன் நம்மளை சிலுவையின் மூலமாக இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கி நம்முடைய அன்பின் குமார ராஜ்யத்துக்கு உட்படுத்தியிருக்க, இப்ப இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்ம எல்லாத்தையுமே ஜெயித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எல்லாவற்றிலும் நம்ம ஒன்றை மறந்துடக்கூடாது, இது எல்லாம் கிறிஸ்துவுக்குள் தான் நமக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது. அவர் தலையா இருக்கிற நம்ம சரீரமா இருக்கிறோம். சில நேரங்கள்ல பாருங்க, இந்த தலையாகிய அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவருடைய பேச்சை கேட்காம இந்த உலக பிரகாரமா போகும் பொழுது கிருபையை வீணடிக்கிறவர்களாய், இல்ல இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களா இருக்கும் பொழுது நம்ம எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் நமக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களும் இழந்து போய்விடுவோம். அது அதோ கதியாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி சிலர் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வசனம் சொல்லுகிறது. இதை கேட்கறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதெல்லாம் நான் இல்லைங்க, எனக்கு என்னங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா எங்கேயோ தெரிஞ்சோ தெரியாமலோ சில நேரங்கள் சரி தப்புன்னு கூட நம்ம தெரியாம சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கலாம். அதை நம்ம பார்த்து நம்ம திருத்தி கொள்ளும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். பாருங்க, 2ஆம் அதிகாரத்துல கொலோசியர்ல 18ல பாருங்க, கணுக்களாலும் கட்டுகளாலும் உதவி பெற்று இணைக்கப்பட்டு தேவ வளர்ச்சியாய் வளர்ந்தேறுகிற சரீரம் முழுவதையும் ஆதரிக்கிற தலையை பற்றி கொள்ளாமல், அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளாமல் மாயமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று. மாயமான தாழ்மை, தாழ்மை தவறு கிடையாது, மாயமான தாழ்மை. அப்படியே சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சண்டே ஆனா மட்டுமே ஒரு சபைக்கு வரும் பொழுது ஒரு மாதிரி தாழ்மையா இருக்கிற மாதிரி, பைபிள் கையோட இருக்கிற மாதிரி, அப்படியே பிரைஸ் the Lord சொல்ற மாதிரி, மற்ற 6 நாள் வேற மாதிரி இருப்பாங்க. அப்படி இல்லாமல் எல்லா நாளும் தேவன் பார்க்கிறார், அவருக்கு முன்பாக நான் உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ நம்ம ஒப்பு கொடுப்பது. அடுத்து என்ன சொல்றாங்க, தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று. சிலர் பாருங்க, தேவனை விட்டுட்டு அவங்களுடைய அம்மா அப்பான்னு சொல்லி இந்த உலக பிரகாரமா இருக்கிற அப்புறம் சீஷர்கள் எல்லாரையும், அப்புறம் தேவ தூதர்கள், இது எல்லாரையும் பாருங்க நம்பிக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இவங்க வழியா போறோம் அவங்க வழியா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்னமோ பெரிய ஒருத்தர் இவங்க வழியா தான் போகணும், நீங்க எப்படி டைரக்டா போகலாம் அப்படின்னு, இதுதான் உண்மையான தாழ்மை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. இல்லை, தேவன் என்னை இல்லாமல் பிதாவிடத்துல யாரும் வர முடியாது, வழி இல்லை, நானே வழி. அவர் நாமத்துல கேட்டால் மட்டும்தான் நமக்கு ஜெயம். அவர் ஒருவரே தேவன். இது போக போக என்ன ஆயிருது, அதெல்லாம் நம்பி கும்பிடுற மாதிரி ஆயிருது. அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. காணாதவைகளிலே துணிவாய் நுழைந்து தன் மாம்ச சிந்தனையிலாய் வீணாய் இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும்.
காணாதவைகளிலே அறியாதவைகளிலே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி துணிவா நுழைந்து என்ன பண்றாங்க? மாம்ச சிந்தனையில வீணா போய் இருமாப்பு உடையவர்களாம். ஏன்னா இன்னைக்கு எத்தனை பேர் கிறிஸ்தவர்கள் பாருங்க, இருமாப்புல இருக்காங்க அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. நாங்க எத்தனை வருஷம் கிறிஸ்தவங்க தெரியுமா, நான் எவ்வளவு காணிக்கை கொடுக்குறேன்னு தெரியுமா, நான் இருக்கிறதுலே பெரிய சர்ச்சுக்கு போறேன் தெரியுமா, நான் பாஸ்டருக்கு ரொம்ப நெருக்கம் தெரியுமா, இப்படி நம்மளை அறியாமலேயே இந்த மாம்ச சிந்தனைகள் உள்ள வந்து என்னுடைய ஜெபந்தான் என்னுடைய உபவாசம் தான் சொல்லி நமக்குள்ள தேவையில்லாத அந்த பெருமைகள் இருமாப்பு வந்துரும். இப்படி இருக்கக்கூடாது. எப்பயுமே இயேசுவை நம்ம மேலோனதாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும், அவர் கிருபையை போற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே போட்டிருக்கு, எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள். அதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய பந்தய பொருள் என்ன? பவுல் சொல்றாரு, உங்க பந்தய பொருளை இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுங்கள். எது? நித்திய வாழ்வு. கடைசியில ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் தேவையில்லாம சிக்கொண்டு கடைசியில நித்திய வாழ்வையை இழக்கிறவர்களா, ரட்சிப்பை இழந்து போகக்கூடியவர்களாய், அப்படிப்பட்டவர்களாய் மாறி விடுறாங்கிறதான் உண்மை. இது விசுவாசிகளுக்கு மட்டும் இல்ல, ஊழியர்களுக்குமே. ஆகவே இதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். எத்தனை பேர் இதுல கவனமா இருக்க போறீங்க? அதே மாதிரி ஊழியர்களா இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். இல்லை மிஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பெரிய அளவிற்கு ஆசீர்வாதம் மிஸ் ஆயிரும். ஆகவே வஞ்சிக்கப்பட இடம் கொடாதீங்க, தெளிந்த புத்தியுள்ளா இருங்கள். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே அப்ப அந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படியே நடந்து அப்பா உம்மை போற்றி கொண்டாடும் கிருபையை ஆண்டவரே பற்றி கொள்ளட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.